இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆரோக்கியனினுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுனுடைய உயிர்ப்பின் மகிழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த அருமையான பாஸ்கா காலங்களிலே கடவுள் இன்றைய வார்த்தைகளின் வழியாக நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற அருமையான பாடம், ஒன்றாய் இருப்போம். இன்றைய நற்செய்தியினுடைய தொடக்க வசனங்களை ஆண்டவர் இயேசு சொன்ன அந்த வார்த்தை, தந்தாய் நாம் ஒன்றாய் இருப்பது போல அவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக. பிரியமானவர்களே, ஒன்றாக இருத்தல் என்பதை குறித்து இன்றைய வாசங்கள் நமக்கு விளக்கம் கொடுக்கின்றன. மூவொரு இறைவன் ஒன்றாக இருத்தலுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. தந்தை, மகன், தூய ஆவி இவர்கள் மூவரும் தொடக்க காலங்கள் முதலாக இன்றைய நாள் வரை ஒன்றாக இருந்து நம்மை படைத்து பராமரித்து காத்து வருகின்றார்கள். இதுதான் ஒன்றாக இருத்தலினுடைய சிறந்த உதாரணமாக நமக்கு கொடுக்கப்படுகின்றது. இந்த வாழ்வியல் முறைக்கு கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் கடவுளுடைய ஆசைப்படி ஒன்றாக வாழ்வதற்கு கடவுள் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்ற வாழ்வியல் முறை என்ன என்பதை இன்றைய வாசங்கள் மூலமாக சிந்திக்க பா சிந்தித்து பார்க்க இருக்கின்றோம். பிரியமானவர்களே, விவிலியம் நமக்கு சுட்டி காட்டுகின்ற ஒன்றாக இருத்தல் என்பது தனித்தன்மையோடு வாழ்தல். இரண்டு வகையான வாழ்வியல் முறைகளை பார்க்கின்றோம். ஒன்று, மனிதன் தனிமையாக மற்றவர்களோடு சேர்ந்து வாழாமல் இருக்கின்ற பொழுது அங்கே குழப்பங்கள் ஏற்படுகின்றது, தனிமையாக வாழ்தல். ஆனால் ஆண்டவர் அதை எதிர்பார்க்கவில்லை. மாறாக தனித்தன்மையோடு வாழ்தல் என்பதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். அதைத்தான் விவிலியத்திலே கடவுளுடைய வாழ்வாக இருந்தாலும், புனிதர்களுடைய வாழ்வாக இருந்தாலும், திருத்துதருடைய வாழ்வாக இருந்தாலும் அவ்வாறு வாழ்கின்ற வாழ்வியல் முறையை நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். தனித்து வாழ்தல் அல்ல, தனித்தன்மையோடு வாழ்தல். பிரியமானவர்களே, அதற்கு சிறந்த வாழ்வியல் எடுத்துக்காட்டாக திகழ்பவள் அன்னை தெரசா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆறாம் தேதி தன்னுடைய சொந்த நாட்டிலிருந்து இந்திய தேசத்திற்கு கல்வி பணி ஆற்ற வந்தவள்தான் அன்னை தெரசா. டார்ஜிலிங்கிலே முதன் முதலையாக அவர் தன்னுடைய பணியை தொடங்குகின்றாள். ஆனால் தூய ஆவியினால் அவள் தூண்டப்படுகின்றாள். தன்னுடைய இருபது ஆண்டுகால ஏறக்குறைய பத்தொன்பது ஆண்டு காலம் அவள் கல்வி பணி ஆற்றுகின்ற பொழுது தான் அழைக்கப்பட்டதனுடைய நோக்கம் இன்னும் நிறைவு பெறவில்லை என்பதை உணர்ந்தவளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய தனித்தன்மையை உலகிற்கு காட்டும் வகையிலே புதிதாக ஏழை எளியவர்களுக்கு, தொழுநோயாளிகளுக்கு உதவி செய்யக்கூடிய வாழ்க்கையை, அர்ப்பண வாழ்வை ஆரம்பித்தாள். அதுதான் அன்னை தெரசா ஆரம்பித்த அந்த மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த சபையின் மூலமாக ஏழை எளியவர்களுக்கு அவர் உதவி செய்து உலகமே பாராட்டக்கூடிய, உலகமே வியக்கக்கூடிய, பல்வேறு இன மக்கள், பல்வேறு மொழி பேசுகின்றவர்கள், பல்வேறு மதத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் போற்றக்கூடிய தனித்தன்மையோடு வாழ்ந்ததனால்தான் அன்னை தெரசா அகில உலகத்திற்கெல்லாம் ஒரு சிறந்த முன்மாதிரியான ஒரு தாயாக திகழ்கின்றாள். பிரியமானவர்களே, இதுதான் கடவுள் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்ற வாழ்வு. தனித்தன்மையோடு அவள் அன்று அருட்சகோதரிகளோடு வாழ்ந்த பொழுது தான் எதற்காக அழைக்கப்பட்டோம், கடவுள் தன்னை எந்த பணிக்காக அழைக்கப்பட் அழைத்திருக்கின்றார் என்பதை உணர்ந்தவளாக கல்வி பணியை துறந்து சமூக பணியை, ஏழை எளியவர்களுக்கு தொண்டாற்றக்கூடிய பணியினை தெரிந்தெடுத்தாள். பிரியமானவர்களே, இதுதான் கடவுள் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்ற வாழ்வு. நாம் நம்முடைய வாழ்வியல் சூழல்களிலே பல்வேறு விதமான காரியங்களை செய்து வருகின்றோம். ஆனால் கடவுளுக்கு உரிய தனித்தன்மையோடு நான் எப்படி வாழ வேண்டும் என்று சிந்தித்து பார்க்கத்தான் கடவுள் நம்மை அழைப்பு விடுக்கின்றார். அத்தகைய வாழ்வு வாழத்தான் கடவுள் நம்மை அழைப்பு விடுக்கின்றார். பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்ற பொழுது தூய பவுலடியாரனுடைய வாழ்க்கை நமக்கு கொடுக்கப்படுகின்றது. அவர் தன்னுடைய தொடக்க கால வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது அவர் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இருந்தவர். சவுல் என்று அழைக்கப்பட்ட அந்த மனிதர் கிறிஸ்தவர்களை கொன்றொழிக்க வேண்டும், கிறிஸ்துவம் என்ற ஒரு சமூகம், ஒரு மதம், ஒரு வாழ்வியல் நடைமுறை இந்த உலகத்திலே இருக்கக்கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு பல்வேறு விதமான காரியங்களில் ஈடுபட்டவர். ஆனால் கடவுளால் ஆட்கொள்ளப்பட்ட பிறகு தனித்தன்மையோடு இந்த உலகம் முழுவதும் கிறிஸ்துவம் பரவுவதற்கு முதன்மையான காரணியாக அமைந்தார் என்பதைத்தான் பார்க்கின்றோம். அதிலே ஒரு நிகழ்வுதான் இன்று முதல் வாசகத்திலே எபேசு நகரத்திலே அவர் மூன்று ஆண்டு காலமாக இறைவனுடைய வார்த்தையை அங்கு மக்களுக்கு எடுத்துரைத்து அவர் தன்னுடைய பணியை அடுத்த நகர்களுக்கு செல்கின்ற பொழுது மூப்பர்களிடம் பேசிய அருமையான பதிவுதான் இன்றைய முதல் வாசகம். நான் மூன்று ஆண்டு காலமாக ஆண்டவருடைய வார்த்தையை உங்களுக்கு போதித்தேன். எனவே இப்பொழுது நான் மற்ற இடங்களுக்கு மறைப்போதக பணிக்காக ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்க செல்கின்றேன். எனவே உங்களிடையே குழப்பங்கள் இருக்கக்கூடாது. உங்களிடையே போலி இறைவாக்கினர் என்று சொல்லக்கூடிய போலி போதகர்கள் தோன்றி கிறிஸ்துவ நெறிக்கு எதிராக, இயேசுனுடைய வாழ்வியல் முறைக்கு எதிராக குழப்பங்கள் உண்டாக்குவார்கள். அப்பொழுது நீங்கள் தனித்தன்மையோடு வாழ வேண்டும். ஆண்டவரை பின்பற்றுகின்ற மக்களாக, ஆண்டவருடைய கோட்பாடுகளை பின்பற்றுகின்ற மக்களாக வாழ வேண்டும் என்று அறிவுறுத்தி செல்கின்றார். பிரியமானவர்களே, இதுதான் கடவுள் நமக்கு கொடுக்கின்ற செய்தி. பவுலடியாருடைய வாழ்வு நமக்கு மற்றொரு உதாரணமாக இருக்கின்றது. எனவே நாம் நாம் இருக்கின்ற சூழல்களிலே தனிமையாக வாழக்கூடாது, மாறாக தனித்தன்மையோடு ஆண்டவருடைய பிள்ளையாக வாழ வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது கடவுள் இன்றைய நற்செய்தியின் வழியாக சொல்லுகின்றார், நாம் நம்மை கடவுளுக்கு அர்ப்பணமாக்க வேண்டும். அர்ப்பணித்தல், அதைத்தான் இன்றைய நற்செய்தியிலே இயேசு கிறிஸ்து விண்ணகம் செல்வதற்கு முன்னதாக இறுதி பதிவாக, இறுதி சொற்பொழிவு என்று சொல்வார்கள். கடைசியாக விண்ணகம் செல்வதற்கு முன்னதாக சீடர்களை சந்தித்து நீங்கள் இவ்வாறெல்லாம் வாழ வேண்டும் என்று சொல்லுகின்றார். அப்படி அவர் சொல்லுகின்ற பொழுது நீங்கள் உங்களுடைய வாழ்வை கடவுளுக்கு அர்ப்பணமாக்க வேண்டும். அப்படி என்றால் தனித்தன்மையோடு நீங்கள் செயல்பட வேண்டும். இந்த உலகத்திலே நீங்கள் வாழ்ந்திருக்கின்றீர்கள், உலக சூழல்களிலே நீங்கள் பார்த்திருக்கின்றீர்கள். அந்த சூழல்களிலே நீங்கள் வாழக்கூடாது, மாறாக மேலுலகை சார்ந்தவற்றை நாட வேண்டும். அர்ப்பண வாழ்வு என்பது மேலுலகை சார்ந்தவற்றை நாட வேண்டும். இதுதான் ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றது. பொன்னையோ பொருளையோ இந்த உலகத்தினுடைய செல்வங்களையோ ஆண்டவர் நம்மிடமிருந்து கேட்கவில்லை. ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது, அவருடைய வேண்டுகோளாக ஆசையாக இருப்பது, நீங்கள் அர்ப்பண வாழ்வு வாழ வேண்டும். அந்த அர்ப்பண வாழ்வு என்பது நீங்கள் கடவுளுக்கு உங்களை முழுமையாக ஒப்பு கொடுத்து மேலுலகை சார்ந்தவற்றை நாட வேண்டும். பிரியமானவர்களே, இதுதான் ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது. எனவே கடவுள் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது நாம் ஒற்றுமையாக தனித்தன்மையோடு மேலுலகை சார்ந்தவர்களாக வாழ வேண்டும். இதுதான் ஆண்டவருடைய விருப்பம். அன்னையினுடைய திருத்தலத்திற்கு நாம் பல்வேறு விதமான நன்றி பெருக்கோடு நாம் வந்திருக்கின்றோம். அன்னையானவர் வழியாக அற்புதங்களையும் அதிசயங்களையும் நான் ஆண்டவரிடமிருந்து பெற்றிருக்கின்றேன், நான் அதற்காக ஆண்டவருக்கு நான் ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றோம். கடவுள் அன்னையின் வழியாக எதிர்பார்க்கின்ற காணிக்கை உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது, நீங்கள் தனித்தன்மையோடு மேலுலகை சார்ந்தவற்றை நாட வேண்டும் என்பதைத்தான் எதிர்பார்க்கின்றார். எனவே நாம் கொடுக்கின்ற சிறந்த காணிக்கை, கடவுளுக்கு கொடுக்கின்ற சிறந்த அன்பளிப்பு என்னவென்றால் நம்முடைய இதயம்தான். பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்படுகின்றது, எரிபலிகளும் நறுமணப் பலிகளும் எனக்கு அருவருப்பை ஊட்டுகின்றன, மாறாக உங்களிடமிருந்து கனிந்த உள்ளத்தை எதிர்பார்க்கிறேன் என்று சொல்லுகின்றார். எனவே ஆண்டவர் ஆரோக்கிய தாயின் வழியாக நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்ற காணிக்கை அன்பளிப்பு என்ன என்றால் கனிந்த உள்ளம். கனிந்த உள்ளம் என்றால் அர்ப்பண வாழ்வு வாழ்கின்ற உள்ளம், மேலுலகை சார்ந்தவற்றை நாடுகின்ற உள்ளம். அதை கடவுள் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். எனவே அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கடவுளுக்கு உரியவற்றை நாம் நாட வேண்டும். அதற்காகத்தான் கடவுள் நமக்கு ஒரு துணையாளரை அனுப்புவேன் என்று உறுதிமொழி கூறுகின்றார். நான் எப்படி வாழ முடியும் என்று கேள்வி கேட்கின்றோம். தனித்தன்மையோடு மேலுலகை சார்ந்தவற்றை எப்படி நாடு சார்ந்தவற்றை நான் எப்படி நாட முடியும் என்றெல்லாம் நாம் கேள்வி கேட்கின்ற பொழுது அதற்கும் ஆண்டவர் பதில் சொல்கின்றார். நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நான் விண்ணகம் சென்றாலும் உங்களுக்கு துணையாளரை அனுப்புவேன், அவர் உங்களுக்கு எப்படி வாழ வேண்டும் என்று கற்பிப்பார். அதனால்தான் சீடர்களுக்கு அவர் அறிவுரை சொல்கின்ற பொழுது, உங்களை தொழுகை கூடங்களிலும் மூப்பர்கள் முன்பாக நிறுத்துகின்ற பொழுது என்ன பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அஞ்ச வேண்டாம். நீங்கள் ஜெபியுங்கள், தூய ஆவியார் உங்களுக்காக பேசுவார், உங்களுக்காக வழக்காடுவார், உங்களுக்காக போராடுவார் என்ற அருமையான ஆறுதல் தருகின்ற, ஊக்கம் கொடுக்கின்ற வார்த்தையை ஆண்டவர் நமக்கு விட்டு செல்கின்றார். அவர் விண்ணகம் சென்றாலும் தூய ஆவியானவரின் வழியாக நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். எனவே கடவுள், உயிர்ப்பின் கடவுள் நமக்கு சொன்ன வார்த்தை, அஞ்சாதிருங்கள், உலகம் முடியும் வரை என்னாலும் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். எனவே தனித்தன்மையோடு கடவுளுக்கு உரிய வாழ்க்கையை, அர்ப்பண வாழ்க்கையை, மேலுலகை சார்ந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு தூய ஆவியார் என்னோடு இருக்கின்றார் என்று உறுதியான மனநிலையோடு பயணிக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதம் நிறைந்த வாழ்வாக, அடுத்தவர்களை ஆண்டவருக்கு உரிய வழியிலே நடத்துகின்ற வாழ்வாக அமையும் என்பதிலே மாற்றமில்லை. எனவே தொடர்ந்து நாம் அன்னையிடம், அன்னையின் வழியாக ஆண்டவரிடம் ஜெபிப்போம். ஆண்டவரே, நான் இன்றைய நாளிலே இந்த அருமையான அன்னையினுடைய திருத்தலத்திலே முடிவெடுத்திருக்கின்றேன். நான் தனித்தன்மையோடு வாழ்வேன், அர்ப்பண வாழ்வை வாழ்வேன், மேலுலகை சார்ந்தவற்றை வாழ்வேன். அதற்காக நீ எனக்கு வாக்களித்திருக்கின்ற தூய ஆவியை என்னை என்னிடம் அனுப்பி என்னை புனிதப்படுத்து, என்னை அபிஷேகம் செய் என்று ஆண்டவரிடம் தொடர்ந்து மன்றாடுவோம். அதற்கு அன்னையானவள் பரிந்துரை செய்வாளாக. ஆமென்.